தம்பி ஒருத்தரை இந்த பார்ஜ் அதை பற்றி டீட்டெயில் கேட்டார். அது நான் இதோ தெரியுது பாருங்க, இதில் நெருக்கி ஒரு நூறு இரநூறு பேர் இருப்பாங்க. அந்த மேலே இந்த பக்கம் இருக்கிறது ஹெலிபேடு, அதில் அக்கமடேஷனு, ஆயில் எடுக்கிறது எல்லாமே இங்கே தான். இங்கே எடுக்கிற ஆயிலில் பெட்ரோலில் தான் petrol, white petrol, normal petrol, premium இதெல்லாம் பிரித்து, டீசலு இதெல்லாம் பிரித்து வர்றது இதுலேருந்து தான். கடைசியாக வர்றதில் எடுக்கிறது தான் அணுக்கள், அந்த வெடிகுண்டுலாம் தயார் பண்ணுறது. இதில் தான் எடுத்து தான் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறோம் எல்லாருமே. டீசலுக்கு, காருக்கு, ஃப்ளைட்டுக்கு எல்லாத்துக்குமே மெயின் பேஸ் இது. இங்கே தான் ஒர்க் பண்ணுறோம். ஓகே, நல்லா இருக்கா? ஓகேவா? நன்றி, வணக்கம்.